Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Bangal Naveen. So எனக்கு என்ன ரோடு பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு மாதங்களாவே ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சியிலிருந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம வீடியோ போட்டுட்டே இருக்கோம். அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மாவட்டங்கள்ல இருந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினோரு ஊராட்சி ஒன்றியத்துல இருந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்க்கணும்னா ஆபீஸ் அசிஸ்டண்டா இருக்கட்டும், நைட் வாட்ச்மேனா இருக்கட்டும், டிரைவர் போஸ்டிங்கா இருக்கட்டும், இல்லைன்னா கிளர்க் போஸ்டிங்கா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து மற்றும் சில பதவிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுதான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி கைஸ், வாங்க இப்ப நம்ம அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். கைஸ், இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட்ல தாங்க அப்லோட் பண்ணுவாங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்குமே வந்து தனித்தனி வெப்சைட் வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. அதுல வந்து நம்ம நிறைய ஜாப்க்கான வீடியோ வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நீங்க பாத்துக்கலாம். அதே மாதிரி உங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். அதுல ஏதாவது ஜாப் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்காக நாங்க அந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போடுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பதினோரு ஊராட்சி ஒன்றியம் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும்னா இப்ப புதுக்கோட்டைக்குள்ள இருக்கக்கூடிய அஹ் கந்தர்வக்கோட்டை, அரிமளம், ஆஹ் அரு அரு ஆவுடையார் கோவில், அதே மாதிரி அஹ் மணமேல்குடி, திருமயம், ஆஹ் பொன்னமராவதி, க கரம்பக்குடி, ஆஹ் விராலிமலை, திருவரங்குளம், அறந்தாங்கின்னு சொல்லிட்டு பதினோரு வகையான ஊராட்சி ஒன்றியத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா office assistant, record, driver posting, அதே மாதிரி நைட் வாட்ச்மேன், இந்த பணிகளுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸாம்பிளுக்கு இந்த நோட்டிபிகேஷன் இப்ப நான் ஓபன் பண்ணியிருக்கேன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கந்தர்வ கோட்டைக்கான நோட்டிபிகேஷன். இதுல வந்து பாத்தீங்கன்னா பதவி பதிவரை எழுத்தருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து இந்த ஊராட்சி ஒன்றியத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வரைன்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் நம்ம பார்க்க போற எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா காமனா வரக்கூடியது எல்லாமே இதுதாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு நிரம்ப இருக்கணும். பொது பிரிவினரா இருந்தீங்கன்னா அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இது பிற்படுத்தப்பட்டோரா இருந்தீங்கன்னா அப் டு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். மிகவும் பிற்படுத்தப்பட்டோரா இருந்தீங்கன்னா அப் டு வந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினரா இருந்தீங்க அப்படின்னா அப் டு வந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆதரவற்ற விதவை இருந்தீங்கன்னா அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளி இருந்தீங்கன்னா கூடுதலாக உங்களுக்கு வந்து பத்து ஆண்டுகள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
முன்னாள் ராணுவத்தினர் இருந்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி இருந்தீங்கன்னா அப் டு ஐம்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிங்கன்னா அப் டு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். எல்லா ஜாப்க்குமே வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் அப்ளை டேட் வந்து முப்பத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் அண்ட் உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அட்டாச்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இது வந்து கிளிக் பண்ணாலே போதும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த இடத்துல வந்து போட்டோ ஒட்டிடுங்க, சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க, உங்களோட நேம் வந்து கொடுத்துருங்க, ஆனா பெண்ணா திருநங்கையா வந்து கொடுத்துருங்க, தந்தை கணவர் பேர் வந்து இதுல வந்து கொடுத்துருங்க, உங்களோட பிறந்த தேதி, மந்த் அண்ட் இயர் இது வந்து கொடுத்துருங்க, உங்களுடைய ஏஜ் என்ன அதை வந்து சொல்லிருங்க, அது மாதிரி கல்வி தகுதி என்ன, கரண்ட் அட்ரஸ் என்ன, பெர்மனன்ட் அட்ரஸ் என்ன, உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி வந்து கொடுத்துருங்க. நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்கள், இந்துவா, கிறிஸ்டினா, முஸ்லீம்னா இல்ல இதர மதத்தினர், அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்க எந்த கேஸ்டை சார்ந்தவர்களோ அதோட உட்பிரிவு என்ன அதையும் வந்து கொடுத்துருங்க. உங்க சொந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து இதுல வந்து கொடுக்கணும். அடுத்து வந்து சைக்கிள் ஓட்ட தெரியுமா? காமனா வந்து பாத்தீங்கன்னா எல்லா ரெக்யூமெண்ட்டுக்குமே வந்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து கோரலாம்னா கொரோனா தொற்றால் உள்ளவங்க, இல்லைன்னா பெற்றோரை இழந்தவர்கள், முதல் தலைமுறை பட்டதாரி, ஆதரவற்ற விதவை, இந்த நான்கு கேட்டகரிகளுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். இதோட டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். இப்ப என்னென்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் பண்ணலாம் பாத்தீங்கன்னா கல்வி தகுதி சான்றிதழ், பள்ளி மாற்று சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், இதர சான்றிதழ், அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, வீட்டு வரி ரசீது ஏதாச்சும் வந்து ஒண்ணு. அதே மாதிரி ten into four inch post cover வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ஸ்டாம்ப் வந்து ஒட்டி நீங்க அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உங்க ஊரு, டிஸ்ட்ரிக்ட், சிக்னேச்சர் இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு முப்பத்தி ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்க அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊராட்சி ஒன்றியத்துக்கும் வந்து கடைசி தேதி வந்து முப்பத்தி ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம தகுதின்னு சொன்னது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காமன் அப்டேட் தான். மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆபீசர்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேலரி நிர்ணயிச்சிருப்பாங்க. ரெக்கார்டு கிளர்க்கு வந்து தனியா வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. நைட் வாட்ச்மேனுக்கு வந்து தனியா நிர்ணயிச்சிருப்பாங்க. அதை நீங்க வந்து ஒன் பை ஒன்னா ஓபன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.